Natrinai யின் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நற்றிணையின் கதை சொல்லும் நீதி பகுதிக்காக விருதுநகரிலிருந்து அமுதா சர்க்குருநாதன். என்ன நேயர்களே, எல்லோரும் கதை கேட்க தயாராகி விட்டீர்களா? வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு சிறுவன் வீடு வீடாக பொருட்களை விநியோகிக்கும் சிறுவனுக்கு மிகவும் பசியோடு இருந்தான். எதையாவது வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சா அவனோட கையில பணம் இல்லை. அப்ப அங்க பக்கத்துல ஒரு வீடு இருந்துச்சு. அப்ப அந்த வீட்டுல போய் எதையாவது கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் நினைச்சான். நினைச்சிட்டு என்ன பண்ணா, அந்த வீட்டோட கதவை தட்டுனான். அப்ப அங்க வந்து ஒரு பெண் வந்து கதவை திறக்கிறாங்க. எதையாவது கேட்கலாம் அவங்க கிட்ட அப்படின்னு நினைக்கிறான். ஆனா அவனுக்கு வந்து ஒரு சிறு தயக்கம், எப்படி கேட்கறது அப்படின்ற எண்ணம் இருந்தது. இருந்தாலும் கேட்கிறான். கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா, குடிக்க கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தயக்கத்தோட கேட்கிறான். அந்த பெண்மணி அந்த சிறுவனோட கண்ணுல இருக்கிற பசிய பாக்குறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, வீட்டுக்குள்ள போய் ஒரு கப் பாலை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த பாலை வாங்கி அந்த சிறுவன் குடிச்சு பசியாறினதுக்கு அப்புறம், நான் எவ்வளவு கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சிறுவன் கேக்குறாங்க. அப்ப பெண்மணி சொல்றாங்க, கடனா? அப்படி ஒன்றும் இல்லை, அன்பான செயலுக்கு விலை எதுவும் இல்லை என்று எங்க அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்களாம். ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் புன்னகையுடன் அந்த இடத்தை கடந்து செல்றான். ஆண்டுகள் கழிந்து போகின்றன. கஷ்டப்பட்டு முட்டி மோதி படிப்பை முடித்து அந்த சிறுவன் மருத்துவமும் படித்து முடிச்சு அந்த நகர்லயே மிகப்பெரிய டாக்டரா ஆயிடுறாரு. அந்த சமயத்துலதான் அந்த பெண்ணுக்கு ஒரு கொடிய நோய் வந்தது. அவர் பணியாற்றிய மருத்துவமனையிலேயே அந்த பெண்மணியும் அனுமதிச்சிருந்தாங்களாம். அந்த டாக்டரிடமே அவரோட பரிசோதனையும் வந்ததாம். மெடிக்கல் ரிப்போர்ட்ல அந்த பெண்ணோட ஊர் பேரை வாசிச்சு பார்த்த உடனே அவருக்கு மனசுல ஒரு சின்ன மின்னல். விரைவா வார்டுக்கு போய் அந்த பெண்ணை போய் பாக்குறாரு. தனக்கு பசியாற்றிய அந்த தாயுள்ளந்தான் அப்படின்றத கண்டுபிடிச்சிடுறாரு. அந்த நாள்ல இருந்து தன்னுடைய அத்தனை உழைப்பையும் கவனத்தையும் செலுத்தி அந்த பெண்ணுக்கு சிகிச்சை அளிக்கிறாரு. நீண்ட சிகிச்சைக்கு பிறகு அந்த பெண்மணி குணமாகறாங்க. பல லட்சங்கள் செலவாகுது. மருத்துவமனை வந்து அப்பெண்ணுக்கு ஒரு நீண்ட பில்லை வந்து அனுப்புறாங்க. இதை எப்படி கட்ட போகிறோமோ அப்படின்ற பதட்டத்தோட அதை வாங்கி பிரிக்கிறவங்க திகைச்சு போறாங்க. அந்த பில்ல கடைசியில கையில எழுதியிருக்கு. என்ன எழுதப்பட்டிருந்ததுன்னா, இந்த பில்லை நீங்கள் செலுத்த வேண்டியதில்லை, ஒரு கப் பாலில் உங்கள் கடன் முழுவதும் தீர்க்கப்பட்டு விட்டது, இது நன்றி சொல்லும் நேரம் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. அப்ப அந்த பெண்மணியோக்கு அதை படிச்சு பார்த்த உடனே கண்ணுல இருந்து கண்ணீர் வடியுது. அந்த சிறுவன் வேறு யாரும் இல்ல, அமெரிக்காவின் மிக பிரபல மருத்துவராக விளங்கிய டாக்டர் ஹோவர்ட் கெல்லி.
ஆம் நேயர்களே, நம்ம வள்ளுவர் ரெண்டே வரியில இதை சொல்லிட்டார். அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி. வறியவர்களின் பசியை போக்குங்கள், அதுதான் செல்வம் பெற்ற ஒருவன் அது பிற்காலத்துக்கு தனக்கு உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். இந்த கதையிலிருந்து இந்த நம்ம நல்ல ஒரு கருத்தை தெரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு கூறிவிட்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.